நமது Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். குறிப்பாக இன்று 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக கடந்த 2 நாட்களாக தென் மாவட்டங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது பெய்து வருது. குறிப்பாக கடந்த 3, 4, 5 நாட்களுக்கு மேலாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவானது பெய்து வருது. இந்த சூழ்நிலையில் அடுத்து வரும் நாட்கள் எப்படி இருக்க போகுது, மழைப்பொழிவுனால் எந்தெந்த பகுதிகள் பாதிக்கப்பட போகுது, புயல் உருவாகுமா உருவாகாதா, எந்த பகுதிகளில் உருவாகும், இந்த புயல்னால் காற்று பாதிப்பு உண்டா மழை பாதிப்பு உண்டா அப்படின்னு பல்வேறு விதமான சந்தேகங்கள் கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான ஒரு முழு தெளிவான ஆராய்ச்சிக்கு பின்னர் நான் இந்த வீடியோ பதிவை நான் சமர்ப்பிக்கிறேன். அதனால் இந்த வீடியோ பதிவில் நான் என்னென்ன சொல்கிறேன் அதை முக்கியமாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இப்போ நம்ம வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக என்ன சொல்ல, இன்று காலை நேரங்களில் தென்னிலங்கை முதல் தென்மேற்கு வங்கக்கடல் வரை மிக நீண்ட பரப்பளவு காற்று சுழற்சி ஒன்று நீடித்து வந்தது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் சற்று மழைப்பொழிவின் தீவிரம் குறைந்து காணப்பட்டது. பின்னர் மீண்டும் மாலை நேரங்களுக்கு பிறகு மீண்டும் நமக்கு மதிய மாலை நேரங்களுக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியது. இதன் காரணமாக நமக்கு டெல்டா மாவட்டங்கள் அதனை ஒட்டிய புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலையும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவானது பொழிந்து வந்தது பகல் நேரங்களில். பின்னர் மாலை நேரங்களுக்கு பிறகு தென் மாவட்டங்கள் அதனை ஒட்டிய தென் கடலோர பகுதிகளில் நல்ல ஒரு சிறப்பான சுற்றுமழை பொழிவானது பொழிந்து வந்தது. இதனிடையே இன்று மாலை நேரங்களுக்கு பிறகு தென் தமிழக உள் மாவட்டங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் உள் மாவட்டங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது பொழிந்து வருகிறது. குறிப்பாக தென் கடலோர பகுதிகள் அதனை ஒட்டி தென் தமிழக உள் மாவட்ட பகுதிகள் என ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டத்தின் அநேக இடங்களையும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவானது பொழிந்து வருகிறது. இதனிடையே இன்று இரவு முதல் தென் கடலோர பகுதிகள் அதனை ஒட்டிய தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், தென் தமிழக உள் மாவட்ட பகுதிகளில் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்றைய தினம் இரவு நேரங்களுக்கு பிறகு தென் கடலோர பகுதியான திருச்செந்தூர், மணப்பாடு, காயல்பட்டினம், குலசேகரன்பட்டினம், பாம்பன், ராமேஸ்வரம், மண்டபம், வேம்பார், விளாத்திகுளம், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தின் கடலோர பகுதிகள் என தென் கடலோர பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி உள்ளிட்ட தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து, நாலுமுக்கு உள்ளிட்ட திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளெலாம் நமக்கு அதீத கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக 20 சென்டிமீட்டருக்கு மேலே நம்ம இன்றைய தினம் இரவு நேரங்களுக்கு பிறகு நம்ம எதிர்பார்க்கலாம். இரவு முதல் நமக்கு விடிய விடிய தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும் தென் மாவட்டங்களில். இதனால் நமக்கு தாமிரபரணி ஆற்றில் குறிப்பாக நமக்கு நீரின் வரத்து மிக அதிகமாக காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இன்று இரவு முதல் விடிய விடிய மழைப்பொழிவானது தொடர்ந்து நீடிக்கக்கூடும் என்பதால் மேலும் தாமிரபரணி ஆற்றிற்கு மிக கடுமையான வெள்ள அபாய எச்சரிக்கை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக கரையோர பகுதி மக்கள் மிகுந்த கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு நான் தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் நமக்கு ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நதிகளில் இருக்க அந்த ஆற்றங்கரையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் இரவு நேரங்களுக்கு பிறகு நமக்கு டெல்டா மாவட்டங்களையும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுச்சேரி உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வட கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டிய வட மாவட்டங்களையும் நமக்கு ஒரு மிதமானது முதல் கனமழை என்ற பொழிவானது இருக்கக்கூடும் இன்று இரவு முதல். அதே வேளையில் வட உட்புற மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என பல்வேறு மாவட்டங்களையும் நமக்கு இன்று இரவு முதல் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, ஈரோடு, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களையும் நமக்கு இன்று இரவு முதல் நமக்கு ஒரு மிதமானது முதல் ஒரு சற்று கனத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் கொங்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நமக்கு ஒரு மிதமானது முதல் நம்ம சற்று கனத்த மழையை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவானது தொடரக்கூடும். அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களில் நமக்கு கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. ஒட்டுமொத்தமாக நமக்கு தென்னிந்திய மாநிலங்களில் நமக்கு இந்த காற்று சுழற்சி காரணமாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, கோவா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய பகுதி மாநிலங்களில் வந்து நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நமக்கு தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம்.
மேலும் நாளைய தினம் குமரிக்கடல் அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் தற்போது பெய்து வரும் மழைப்பொழிவின் தீவிரம் மேலும் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களையும் இன்று இரவு முதல் அதிகரிக்கக்கூடிய மழைப்பொழிவின் தீவிரம் நாளை, நாளை மறுநாள், மாத இறுதி நாட்கள் வரை தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும். அதே வேளையில் நமக்கு தென்கிழக்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிய சுமத்ரா தீவிற்கு அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி இருக்குது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரக்கூடும். அதே வேளையில் குமரிக்கடல் அருகே நீடிக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி நாளைய தினம் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக இருக்கிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து மேற்கு நோக்கி செல்லக்கூடும், அரபிக்கடல் பகுதியை நோக்கி செல்லக்கூடும். இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு இந்த மழைப்பொழிவின் தீவிரம் மிக மிக தீவிரமாகவும் மிக சிறப்பாகவும் இருக்கக்கூடும். அதே வேளையில் குமரிக்கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக நீடித்து வரும் இந்த காற்று சுழற்சியானது, இந்த புயல் சின்னமானது தொடர்ச்சியாக நீடிக்கும் பட்சத்தில் நமக்கு வருகின்ற நவம்பர் 26ஆம் தேதிக்கு மேலே சென்னியார் புயலாக உருவெடுக்கும். இந்த சென்னியார் புயல் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவு பாதிப்புகள் உறுதி, உறுதி, உறுதி. அதிகப்படியான மழைப்பொழிவிற்கு உறுதி. இதனால் நம்ம அதிகப்படியான மழைப்பொழிவு காரணமாக மிக அதிகப்படியாக பாதிக்கப்படக்கூடிய பகுதி தென்கோடி பகுதிகள் தான். தென்கோடி பகுதிகளில் மிக அதிகப்படியான சென்டிமீட்டர் மழைப்பொழிவுகள் பதிவாகக்கூடும். பொதுமக்கள் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகங்கள் அலர்ட்டாக இருக்கணும். எந்த நேரங்களில் எப்படிப்பட்ட மழை அளவுகள், மழை பொழிவுகள், மழை சென்டிமீட்டர் அளவுகள் எல்லாம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். இந்த சென்டிமீட்டர் மழைப்பொழிவுகள் மேலும் அதிகரிக்கக்கூடும். இதன் காரணமாக மிகுந்த கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு வரும் நாட்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். விவசாய நிலங்கள் அதிகமாக பாதிக்கப்படும். தென்கோடி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மானாவாரி விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்படுவீங்க. அதனால் மிகுந்த கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் கடலோர பகுதிகளில் கடல் காற்றின் வேகம் மணிக்கு குறைந்தபட்சமாக 45 முதல் அதிகபட்சமாக 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதி மீனவர்கள் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.